பிரசன்னா அம்மா அப்பா வரலையா ஆன்ட்டி எனக்கு நீங்க ஒரு ஹெல்ப் பண்ணணும் ஹெல்ப் ஆ என்னடா ஹெல்ப் டிவோர்ஸ் ஆனோ ஹே உங்க அம்மா அப்பா பாக்கும் ஏதாவது பிரச்சனையா சண்டே எல்லாம் ஒண்ணும் இல்ல ஆன்ட்டி எனக்கு தான் அவங்க கூட இருக்க புரியல என்னடா சொல்ற ஆன்ட்டிக்கு எல்லாத்தையும் கிளியரா சொல்லு சொல்லு பிரசன்ன அம்மா அப்பாகிட்டேருந்து உனக்கு ஏன் டிவோர்ஸ் வேணும்னு பயப்படாம சொல்லு அப்பா அம்மா எனக்கு உங்கள் கூட இருக்க பிடிக்கல நம்ம மூணு பேருக்கு நடுவுல ஒருத்தன் வந்துட்டான் யாருடா வந்தது உங்க ஃபோன் தான் ஏன் ஹாய் எப்படி இருக்கே லைஃப்லாம் செம்மையாக போதும் உனக்கு வா வாங்கம்மா கிரிக்கெட்டும் விளையாட போலாம்

நான் வந்து பேசினாலும் நீங்கள் வந்து ஃபோன் பார்த்துட்டு தான் வந்து பேசுகிறீங்க நீங்கள் என் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே இல்லை எனக்கு இந்த அம்மா வேணாம் அப்பா நீங்களும் நான் கூப்பிட்ட மாதிரிலாம் விளையாடவே வர மாட்டீங்க நான் தனியாகவே இருக்கேன் சுமி பிரசன்னா சொல்ற மாதிரி பசங்க கிட்ட இருந்து அம்மா அப்பாக்கு டிவோர்ஸ் வாங்கி கொடுக்கறதுக்கு சட்டத்துல இடம் கிடையாது ஆனா உங்களுக்கு புரியணுன்றதுக்காக தான் நான் இங்க வந்தேன் பசங்களை நம்ம போன் பார்க்க கூடாதுன்னு சொல்றோம் ஆனா நாமளே அந்த போனு கடுமையா தானே இருக்கோம் பசங்க நம்மள பார்த்து தான் கத்துக்கிறாங்க நாம எதை சொல்லி கொடுக்கறோமோ அவங்க அதை தான் கத்துக்கிறாங்க நாமளே சோஷியல் மீடியா கடுமையா இருந்தா நாளைக்கு கண்டிப்பா அவங்களும் அப்படிதான் இருப்பாங்க வேலை முக்கியம் தான் சபரி ஆனா நம்ம குழந்தைங்களோட லைஃப் அதை விட முக்கியம் அந்த புரியுது மேம் பிரசன்னா சாரிப்பா அம்மா இனிமே உங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்றேன் சாரி பசங்க நம்ம கிட்ட தே எதிர்பாக்குறது வெறும் அன்பும் டைமும் மட்டும்தான் வேற எதுவுமே இல்ல பிரசனா இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் ஒரு பாடம் கேட்டு கொடுத்திருக்காம் பசங்க போன் யூஸ் பண்றதை கம்மி பண்ணனும்னு நம்ம சொல்ற மாதிரி பேரண்ட்ஸ்ும் போன் யூஸ் பண்றதை கம்மி பண்ணனும் அவங்களோட நிறைய டைம் ஸ்பென்ட் பண்ணனும் கண்டிப்பா மேடம் சரி நான் வரேன்